பரிபூரண நலம் பெற்றுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அ இ அ தி மு க தொண்டர்களும் பொதுமக்களும் பெருமளவில் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி கழகம் சார்பில் சுங்குவார் சத்திரத்தை அடுத்த மொளச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அடுத்த சித்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தென்கரை மகா ராஜேஸ்வரர் கோயிலில் அம்மா என்ற எழுத்து வடிவில் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. நெல்லை மாநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் நெல்லை ரயில் நிலையம் சந்திப்பில் அமைந்துள்ள பாளையம் சாலைக்கு மாரசுவாமி கோயிலில் சிறப்பு பூஜை மகா தீபாராதனை நடைபெற்றது. மதுரை எம்ஜிஆர் விளையாட்டுத் திடலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், பள்ளி மாணவிகள் கலந்து கொண்ட சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. ஈரோடு புறநகர் மாவட்ட இலக்கிய அணி சார்பில் பெருந்துறையில் அமைந்துள்ள செல்லாண்டி அம்மன் கோயிலில் அம்மனுக்கு பால், பன்னீர், நெய், சந்தனம், தயிர் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. தஞ்சை வடக்கு மாவட்ட கழகம் பாபநாசம் ஒன்றிய கழகம் சார்பில் பசுபதி கோவிலில் அமைந்துள்ள பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. வேலூர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோயிலில் தன்வந்திரி யாகம், மிருத்யுஞ்சய யாகம் உள்ளிட்ட பல்வேறு யாகங்கள் மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட கழகம் சார்பில் மடத்து விளையில் அமைந்துள்ள புனித சவேரியார் தேவாலயத்தில் பெரும் திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை மேற்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட கழகம் சார்பில் தக்கலை அருகே மேலங்கோட்டில் அமைந்துள்ள மகாதேவர் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் படைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதேபோன்று பூரண நலம் பெற்றுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகத்தின் பல்வேறு திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளி வாசல்களில் சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளன.